ஹலோ, இன்றைக்கி ஜீரக சம்பாவில் வெஜிடபிள் பிரியாணி செஞ்சுருந்தேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு சைட் டிஷ்னால் சிக்கன் செஞ்சுருந்தேன். நீங்கள் சைட் டிஷ் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செஞ்சுக்கலாம். குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஸோ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பிரியாணியெல்லாம் ஸ்டார் அனீஸு, பட்டை, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே 4 பெரிய வெங்காயம் நீட் நீட்டாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நான் இதில் காரம் கம்மியாக தான் போட்டு செய்கிறேன். பச்சை மிளகா 3 பச்சை மிளகா நறுக்கி எடுத்துக்கோங்க. அதுவும் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. சீக்கிரம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு பிரியாணிக்கு தேவையான அளவே நான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ இங்கே வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதோட ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. 3 பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க. நான் பெருசு பெருசாக தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு அந்த தக்காளியோட ஸ்மெல் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். சாப்பிடும் போது தக்காளி சாப்பிட்றதுக்கு பிடிக்குன்றதுனால நான் பெருசாகவே எப்போவுமே ஆட் பண்ணிப்பேன். உங்களுக்கு சின்னதாக வேணும்னாலும் சின்னதாக நறுக்கிக்கோங்க.
அம்மா அப்படி போடாத. அப்படி போ, ரெண்டு ரெண்டா போ.
தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்கு இந்த மாதிரி தட்டி விடுங்க.
மாட்டி
நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. நான் காரத்துக்கு வேறு எதுவும் சேர்க்கலை, கலருக்கு மட்டும்தான் ரெட் சில்லி பவுடர் காஷ்மீரி ஆச்சி சேர்க்குறேன்.
தேங்காய் பால் ஊற்றவ நல்லா.
அது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. சிக்கன் கொஞ்சம் காரமாக செஞ்சுருக்கேன், அதனால் நான் காரம் கம்மியாக தான் போட்டு செஞ்சுருக்கேன். இது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்கும். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ கேரட்டு பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். வெஜிடபிள் அவ்வளோ ஆட் பண்ணலை. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பொட்டேட்டோ ஆட் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. பொட்டேட்டோ நறுக்க மறந்துட்டேன். ஸோ என் பையனுக்கு பொட்டேட்டோ போட்டால் ரொம்ப பிடிக்கும். அதனால் லாஸ்ட்டில் 2 பொட்டேட்டோ எடுத்து நறுக்கி நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். சீரக சம்பா வந்து 20 நிமிஷம் நான் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். அதனால் அதோட அளவு சொல்கிறேன். இந்த கிளாஸில் தான் 3 கிளாஸ் எடுத்திருந்தேன். தண்ணி 4.5 கிளாஸ் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ஊற வைக்கலை அப்படின்னா 2 கிளாஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு நான் வந்து 1 கிளாஸ் 1.5 கிளாஸ் சேர்த்துருக்கேன் அரிசி. ஊறி இருக்குது அப்படின்றதுனால குழஞ்சிடும். அதனால் நான் தண்ணி கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த டைமில் அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துடுங்க அரிசியை. நீங்களும் சீரக சம்பாவில் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் தான், டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம் இது. ஏன்னா காரம் அந்தளவுக்கு இருக்காது. நான் சொன்ன அளவுலேயே ஆட் பண்ணி நீங்கள் சேர்த்துருங்க. அரிசியில் தண்ணி இருந்தால் வடித்து எடுத்துடுங்க, ஏன்னா குழஞ்சிடும். அதனால் கரெக்டாக அதுக்கான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. அரிசி சேர்த்தாச்சு. நல்லா கிளறி விட்டுருங்க. சால்ட்டு வேணும்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. எனக்கு சால்ட்டு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் ஆட் பண்ணலை. லாஸ்ட்டாக கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கோங்க. அரை லெமன் தான் நான் ஆட் பண்ணுறேன். அரை லெமன் ஆட் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு 2 விசில் விடுங்க, போதும். அதுலேயே வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
விசில் வந்துருச்சு, ப்ரெஷர் போயிடுச்சு. வாசனை சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.